Hello friends, welcome to Delicious Delights. இன்றைக்கி நம்ம சேனலில் கிட்ஸுக்கான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் எள்ளு உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை செஞ்சு கொடுங்க, உங்கள் குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க, இதை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். கடலக்கொட்டை 2 கப், எள்ளு 1/4 கப், ராகி மாவு 1 கப், வெல்லம் பவுடர் 2 கப். செய்முறை:
முதல்ல நம்ம 2 கப் கடலக்கொட்டையை ஒரு கடாயில் சேர்த்து லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துக்கணும்.
எள்ளுருண்டைக்கு கடலக்கொட்டை வறுக்கும் போது எப்போவுமே லோ ஃப்ளேமில் தான் வச்சு வறுக்கணும். இல்லைன்னா சீக்கிரம் தீஞ்சிரும். அப்புறம் கொட்டையிலேருந்து எண்ணெய் விட வாய்ப்பு இருக்குது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. எண்ணெய் விட்டால் நல்லா இருக்காது எள்ளுருண்டை. பாருங்கள், நம்ம கடலக்கொட்டையை வந்து இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். நம்ம கையில் எடுத்து பார்த்தா கடலக்கொட்டையிலேருந்து தோல் உரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இது வறுத்துட்ட பிறகு ஒரு தட்டத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதிலே வச்சிங்கன்னா தீஞ்சிரும். கடலக்கொட்டையை வந்து இந்த அளவுக்கு கலர் வந்ததும் நம்ம எடுத்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அது கடலக்கொட்டையோட தோலெல்லாம் எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். 2 கப் கடலக்கொட்டைக்கு நம்ம 1/2 கப் எள்ளு எடுத்துருக்கோம். எள்ளையும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு வந்து பொரியிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளு வந்து இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்ததும் நம்ம இதையும் ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்ததாக ராகி புட்டு செய்கிறதுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். அதுக்கு 1 கப் ராகி மாவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததும் ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம மாவை பிசைஞ்சு எடுத்துக்கணும். புட்டுக்கு மாவு பிசையும் போது மாவோட எல்லா இடத்துலையும் ஈரப்பதம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, நம்ம கையில் எடுத்து மாவை பிடிச்சோன்னா அந்த ஷேப் வரணும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புட்டு மாவு ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம இட்லி குக்கரில் ஒரு துணி போட்டு புட்டை ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி புட்டு மேக்கரை வச்சு ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம புட்டு மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். இதை வந்து ரொம்ப அழுத்தி அழுத்தி போடாதீங்க, லேசாகவே எடுத்து போட்டு விடுங்க.
இப்போ பார்த்திங்கன்னா நம்ம புட்டு வேகிறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இது வேக வைக்கிறதுக்காக நான் முன்னாடியே இந்த குக்கரில் கொஞ்சமாக தண்ணி நிரப்பி ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுருக்கேன். அது ஆவி வந்ததும் நம்ம புட்டு மேக்கரை இதில் மேலே வச்சிடலாம். புட்டு மேக்கரை மேலே வச்சதும் நம்ம ஃப்ளேமை குறைச்சிடணும். இல்லைன்னா அடியிலலாம் புட்டு கெட்டியான மாதிரி இருக்கும். இதை வந்து ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்படியே இருக்கட்டும். 10 மினிட்ஸ் கழித்து ஒரு ஈரம் இல்லாத ஸ்பூனு இல்லைன்னா நைஃப் வச்சு நடுவில் குத்தி பாருங்கள். அதில் கொஞ்சம் கூட புட்டு ஒட்டாமல் வந்துச்சுன்னா நம்ம புட்டு வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ அதை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. எங்களுக்கு 1 கப் ராகி மாவுக்கு இந்த மாதிரி 2 கப் புட்டு வந்துச்சு. அவ்வளோதான். இப்போ இது எல்லாமே ஆறுனதும் நம்ம கடலக்கொட்டையை தோல் உரித்து வச்சுருப்போம் இல்லையா, அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சேர்க்க போகிற எல்லா பொருளையும் பல்ஸ் மோடில் கொடுத்து தான் பவுட்ரு பண்ண போகிறோம். கடலக்கொட்டையை இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ பவுட்ரு பண்ண கடலக்கொட்டையை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி நம்ம வறுத்து வச்ச எள் அப்புறம் புட்டு எல்லாத்தையும் பல்ஸ் மோடில் கொடுத்து பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம பல்ஸ் மோடில் அரைக்காமல் எல்லாத்தையும் ஒரே ஸ்ட்ரெச்சில் அரைச்சிட்டோன்னா அதுலேருந்து எண்ணெய் விட வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம எள்ளு உருண்டை கெட்டியாயிடும். புட்டு நல்லா சூடு ஆறுனதும் உதிர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சிக்கோங்க. அடுத்ததாக நம்ம 2 கப் கடலக்கொட்டை சேர்த்துருக்கிறதுனால 2 கப் பவுடர் வெல்லம் சரியாக இருக்கும். 2 கப் பவுடர் வெல்லம் சேர்த்துட்டு அதையும் பல்ஸ் மோட் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் ஒரு பெரிய பவுலில் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் கொடுத்து அரைச்சி உருண்டை பிடிச்சா எள்ளு உருண்டை ரெடி ஆகிடும். இது பார்க்க தான் அதிகமான வேலை இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் ஈஸியாக செஞ்சிடலாம். உங்கள் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்த மாதிரியும் இருக்கும். இப்போ இருக்கிற ஜங்க் ஃபுட்டெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க.
பல்ஸ் மோடில் இந்த அளவுக்கு அரைச்சிங்கன்னா போதும். எல்லாத்தையும் கலந்துட்ட பிறகும் நம்ம ஏன் மிக்சியில் இன்னொரு வாட்டி பல்ஸ் மோட் கொடுத்து அரைக்கிறோன்னா அந்த வெல்லம் ஈவனாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்காக தான். எல்லாத்தையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. எள்ளு உருண்டையை இந்த மாதிரி புட்டு செஞ்சிங்கன்னா செம்ம சாஃப்டாக இருக்கும், எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொட்டி தட்டி நம்ம செய்கிறத விட இது நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ரெசிபி எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் கிட்ஸோட ஃபீட்பேக்கையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஆல் என்ற ஆப்ஷனும் செலக்ட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். See you in the next recipe. Until then, stay tuned.